நாங்கள் முகலாயர்களோட எதிர்த்து சண்டை போட்டிருக்கோம், நாயக்கர்களோட எதிர்த்து சண்டை போட்டிருக்கோம், களப்பிரர்களை எதிர்த்து சண்டை போட்டிருக்கான் அந்த பாண்டியன். சரியா? நீ பேசுகிற பாண்டியன் நாயக்கருக்கு பின்னாடி பாளையப்பட்டு வாங்கினவன் பாண்டியனா கேட்குறேன். டேய் நாயக்கர், நீ வந்து பாண்டியர்களை நாயக்கர்களை சேர்ந்து நீங்கள் பாண்டியர்களை வீழ்த்த துணை புரிஞ்சவங்கடா. அதனால தான் உங்களுக்கு பாளையப்பட்டு கொடுத்தான். சமரசம் இல்லாமல் பாண்டியன் போராடணும், இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றணும், என் மண்ணில் இன்னொரு வேற்று மொழி வரக்கூடாது, தமிழ் மொழியை நான் நிலைநிறுத்துவேன் போராடினவன்டா. கடைசியாக கயத்தார் போர், பஞ்ச பாண்டியவர்கள் ஐவர்கள் ஒரு பாண்டியன் தான் வெட்டும்பெருமாள் பாண்டியன். வெட்டும்பெருமாள் பாண்டியன் வழி வந்தவன் தான் வீரன் சுந்தரலிங்க குடும்பனார். வரலாற்று குறிப்பு. கருணாநிதி கூட ஒரு புக்கில் வரலாறு எழுதியிருக்காரு. வெட்டும்பெருமாள் பாண்டியனுடைய பரம்பரை வாரிசு தான், அவருடைய மரபு வழி வந்தவர் தான் வீரன் சுந்தரலிங்கம்னு குறிப்பிட்டிருக்காரு. கலைஞர் குறிப்பிட்டிருக்காரு.